துலாம் உட்பட ஐந்து ராசியினரை செல்வந்தராக மாற்றும் திரிபுஷ்கர யோகம் எப்போது தெரியுமா? வேத ஜோதிடத்தில் திரிபுஷ்கர யோகம் எனப்படுவது குறிப்பிட்ட திதி, வாரம் மற்றும் நட்சத்திரம் ஆகிய மூன்றும் இணையும் போது உண்டாகும் ஒரு மங்களகரமான யோகம் ஆகும். குறித்த இந்த சிறப்பு தினத்தில் செய்யும் காரியங்கள் மும்மடங்கு பலனை அளிக்கும் எனவும் மங்களகரமான பலனை உண்டாக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று ஆகஸ்ட் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த சிறப்பு யோகம் உண்டாவதாகவும் இதன் விளைவாக துலாம் உட்பட ஐந்து ராசியினர் இன்று தங்கள் தொழில் வாழ்க்கையில் மகத்தான பலன்களை பெற இருப்பதாக கூறப்படுகிறது. விசுவாவசு ஆவணி மூன்றாம் நாளான இன்று மிதுன ராசியில் சந்திரன் பயணிக்கிறார். மேலும் இங்கு சுக்கிரன் குரு பகவானுடன் சந்திரன் தொடர்பை உண்டாக்கி மங்களகரமான தன யோகத்தை உண்டாக்குகிறார். அதே நேரம் திருவாதிரை நட்சத்திரத்தின் சேர்க்கை சுபீக்ஷமான திரிபுஷ்கர யோகத்தை உண்டாக்குகிறது. சந்திரன் இடம் இருந்து இரண்டாம் வீட்டில் புதன் இருக்க சுனாபா யோகமும் உண்டாகிறது. இன்றைய தினம் உண்டாகும் இந்த சிறப்பு யோகங்கள் மேஷம், மிதுனம், கடகம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய ஐந்து ராசியினரின் வாழ்க்கையில் பணவரவை உறுதி செய்து அவர்களை செல்வந்தராக மாற்றும் என ஜோதிட குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. மேஷ ராசியினர் பெரும் பலன்கள். ஆற்றல் மிக்க மேஷ ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் தினமாக இன்று அமையும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த திட்டங்கள் நிறைவேறும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், முதலீடுகளும் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் செயல் திட்டங்கள் மதிக்கப்படும், பெரும் லாபத்தையும் கொண்டு வரும். எழுத்து, அச்சு, ஆய்வு போன்ற துறைகளில் பணியாற்றி வரும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இன்று அமையும். சிறிய பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பும் இன்று கிடைக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகம் இன்று கிடைக்கும். உங்களின் முயற்சிகளுக்கு குடும்ப உறவுகள் ஆதரவு தெரிவிப்பார்கள். வியாபாரத்தில் கிடைக்கும் போதுமான வருமானம் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும். குடும்ப வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். மிதுன ராசி பெரும் பலன்கள். பேச்சாற்றலுக்கு பெயர் பெற்ற மிதுன ராசியினர் இன்றைய தினம் தங்கள் பேச்சு திறனால் காரியங்கள் பலவற்றை சாதிப்பார்கள். குறிப்பாக புதிய ஒப்பந்தங்களை பேசி முடிப்பார்கள், செலவுகளை குறைப்பார்கள். உங்கள் பலன் என்ன? பலவீனம் என்ன?
என்பதை அறிந்து அதற்கு ஏற்ற வகையில் செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் காண்பார்கள். தொழில் வளர்ச்சி தொடர்பான முக்கிய முடிவு ஒன்றை இன்று எடுக்க வேண்டியிருக்கும். அனுபவம் கொண்டவர்களின் வழிகாட்டுதல் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவி செய்யும். பணியிடத்தில் அலைச்சல் குறையும். உங்களுக்கு தொந்தரவு அளித்து வந்த உயர் அதிகாரிகள் பணியிட மாற்றம் காரணமாக உங்களை விட்டு விலகி செல்வார்கள். உங்கள் படைப்பாற்றலை பயன்படுத்த சரியான ஒரு தினமாக இன்று இருக்கும். வீண் செலவுகள் குறையும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானம் கிடைக்கும். அந்த வகையில் சிறப்பான ஒரு தினமாக இன்று இருக்கும். கடக ராசியினர் பெறும் பலன்கள். கடக ராசியினர் இன்றைய தினம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெறுவார்கள். இந்த பயணம் ஆனது தொழில் வளர்ச்சிக்கான ஒரு பயணமாக இருக்கலாம் அல்லது உயர் கல்விக்கான ஒரு பயணமாகவும் இருக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் இன்றைய தினம் இந்த பயணங்கள் மூலம் எதிர்பாராத ஆதாயங்களை பெறுவார்கள். வருமானம் பெருகும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக வாங்கிய வங்கி கடன்கள் முடிவுக்கு வரும். உங்கள் சேமிப்புகளை பெருக்க உதவும் வழிகளை இன்று கண்டறிவீர்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் வழியே பெரிய லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிதிநிலையை சமாளிக்க உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவி செய்வார். பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சிறு உடல் நல பிரச்சனைகள் வந்து செல்லும். மருத்துவ செலவுகளும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது இந்த தேவையற்ற செலவுகளை தவிர்க்க உதவும். துலாம் ராசியினர் பெறும் பலன்கள். துலாம் ராசியினருக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டம் அதிகம் காணப்படுகிறது. குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் எண்ணற்ற வெற்றிகள் கிடைக்கும் யோகம் உள்ளது. வணிகம், நிதி மேலாண்மை சார்ந்த பணிகளை செய்து வரும் நபர்கள் போதுமான வருமானத்தை குவிப்பார்கள். வரவேண்டிய இடத்தில் இருந்து பணம் குறித்த நேரத்தில் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஏற்கனவே முடித்த ஒப்பந்தங்கள் வழியே போதுமான வருமானமும் கிடைக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு தினமாக இன்று அமையும். குறிப்பாக ஆய்வு படிப்பு படித்து வரும் மாணவர்கள் அரசு உதவி தொகையுடன் வெளிநாடு சென்று தங்கள் ஆய்வை தொடரும் வாய்ப்பு பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கை மற்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு தினமாக இன்று இருக்கும். தனுசு ராசியினருக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டம். சாகச பிரியர்களான தனுசு ராசியினர் இன்றைய தினம் கூட்டாண்மையில் நல்ல பலன் காண்பார்கள். அதாவது கூட்டு முயற்சியில் செய்யும் பணிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும், நல்ல லாபத்தை கொண்டு வரும். கூட்டு முயற்சியில் செய்யும் தொழில் மட்டும் அல்ல, குடும்ப நலனுக்காக உங்கள் வாழ்க்கை துணையுடன் கூட்டாக இணைந்து செய்யும் காரியங்களும் வெற்றியில் முடிவடையும். வியாபாரத்தில் வெற்றி காணும் வாய்ப்புகள் கிடைக்கும். போதுமான வருமானமும் கிடைக்கும்.
உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும் சேமிப்பு திட்டங்கள், காப்பீடு திட்டங்களை தொடங்குவதற்கான வாய்ப்பும் இன்று காணப்படுகிறது. மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். காதல் வாழ்க்கையிலும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் ஒரு தினமாக இன்று அமையும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.